வணக்கம், இது Ammaplantsandcooking. இன்றைய எங்கள் சமையல் பகுதியில் சக்கரவள்ளி கிழங்கு சமைப்பது எப்படி? வாருங்கள், சர்க்கரை வள்ளி கிழங்கு சமைத்து சாப்பிடலாம். இதை நாங்கள் இலங்கையிலே வத்தாளங்கிழங்கு என்று சொல்லுவோம் யாழ்ப்பாணத்திலே. இந்தியாவிலே சர்க்கரை வள்ளி கிழங்கு என்று சொல்லுகிறார்கள். இது சுவை நன்றாக இருக்கும். இங்கே வெளிநாடுகளில் ஆங்கிலத்தில் ஸ்வீட் பொட்டாட்டோ என்றும் சொல்லுகிறார்கள். இதை 2-3 விதமாக சமைக்கலாம். அதிலே ஒரு விதம் இன்று சமைத்து சாப்பிடுவோம்.
சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி சிறு சிறு துண்டுகளாக வெட்டியும் அல்லது முழுதாகவும் போட்டு அதை மூழ்கத்தக்கதாக தண்ணி விட்டு அவித்து சாப்பிடலாம். அதே நேரத்தில் இதில் இருந்து 2-3 விதமாக இதை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எப்படி என்பதை நான் உங்களுக்கு செய்து காட்டுகின்றேன் ஒவ்வொன்றாக. இது முதல் நாங்கள் அவித்து எப்படி சாப்பிடலாம். அவித்து சாப்பிடுவது, இதை அப்படியே அவித்து போட்டு இந்த மென்மையான தோல் இருக்கும், தோலை நீக்கி போட்டு அப்படியே சாப்பிடலாம். அவித்த சக்கரவள்ளி கிழங்கு, பத்தாளங்கிழங்கு யாழ்ப்பாணத்தில் சொல்லுவோம். அவித்து எடுத்திருக்கு. இப்படியே இந்த மேலே இருக்கிற தோலை நாங்கள் உரித்து விட்டு சாப்பிடலாம். மிக இலவாக இந்த மாதிரி உரிந்து வரும். இப்படி இந்த தோலை உரித்தெடுங்கோ. பாருங்கள், மிக மிக மென்மையாக உரிந்து வரக்கூடியது. அப்படியே அந்த கிழங்கின் பாதத்துக்கே உரிந்து கொண்டு வரும் பாருங்க. இப்படி உரித்தெடுத்து விட்டு அப்படியே சாப்பிடலாம்.
சர்க்கரைவள்ளி கிழங்கு அவித்து தோல் நீக்கி போட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுத்து சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஆரோக்கியமான சத்து நிறைந்த உணவு பாருங்கள். மிக மிக மென்மையானதாக அவிந்து வரும். நீங்களும் சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கு விரும்பி சாப்பிடுவார்கள். சர்க்கரை கிழங்கு இதில் சுவை வந்து இனிப்பு இருக்கிறபடியாக தான் அதுக்கு பேர் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. இதை வந்து வேறையும் இரண்டு விதமாக செய்யலாம். நான் அடுத்து என்ன செய்வது என்பதை உங்களுக்கு அடுத்த காணொலியில் காண்பிக்கின்றேன். இந்த அளவுக்கு மென்மையானதாக அவிந்திருக்கு பாருங்கள். இப்படியே சாப்பிட வேண்டியது. சாப்பிட்டு ஒரு டீயும் குடியுங்கள். நன்றி.
Ammaplantsandcooking தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். புதிதாக பார்க்கின்ற நேயர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும் பொழுது நாங்கள் தொடர்ந்து எங்கள் வீடியோக்களை போடுவதற்கு எங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும்.